මෝඩ යකෙක් නේ.
நுகேகொட பேரணி விவகாரத்தில் அடுத்த திருப்பம். கைத்துப்பாக்கியால் நாமல் ராஜபக்சவுக்கு சிக்கல். மோடையா என மகிந்த பேசியவரா அவர்? சிஐடிக்கு செல்லும் விசாரணை உத்தரவு. மட்டக்களப்பில் அதிகாரிகளுடன் பொதுமக்கள் முரண்பட்டதால் பதற்ற நிலை. கடும் மழைக்குள்ளும் களமிறக்கப்பட்ட போலீசார். முன்னேறுவோர் கைதாவீர் என்று எச்சரிக்கை. வடக்கு கிழக்கில் ஜனாதிபதி அனுரவால் ஏற்பட்ட மாற்றம். பார்க்கும் இடமெங்கும் நிறைந்துள்ள சிவப்பு மஞ்சள் கொடிகள். மாவீரர் பாடல்களுடன் பேரெழுச்சி பெறும் மாவீரர் நாள். பல கோடி ரூபாய் பெறுமதியான பொருட்களுடன் எரிந்து சாம்பலானது வவுனியா சிங்கர் இலத்திரனியல் காட்சியறை. புகையால் மூடிய வான் பரப்பு. மட்டக்களப்பில் தப்பியோடிய தவிசாளர் சிறப்பு படை அமைத்து ஒருவர் கைது. சூடு பிடிக்கும் தொல்பொருள் பலகை விவகாரம். கிழக்கில் கடும் பரபரப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த அரசாங்கம் ஓராண்டு காலத்தில் எதையும் சாதிக்கவில்லை. அமைச்சர்களும் ஜனாதிபதியை ஏமாற்றுகிறார்கள். நாமல் ராஜபக்ஷ பாராளுமன்றத்தில் அதிரடி. விடுதலை புலிகளுக்கு தடை. கனடாவிடம் அனுர அரசு கோரிக்கை. நேற்றைய சந்திப்பில் புலிக்கொடி ஏற்றுக்கொண்ட விவகாரம் தொடர்பில் அதிருப்தி வெளியிட்ட அரச தரப்பு. யாழில் இறுதி ஊர்வலத்தில் பட்டாசு வெடிப்பதற்கு தடை. வெளியானது அதிரடி உத்தரவு. திடீரென்று ஏன் என்றே தெரியாமல் சிஐடிக்கு அழைக்கப்பட்டார் பிரபல நடிகை காயத்ரி டயஸ். வெளியானது காரணம். திடீரென சம்பூர் துயிலும் இல்லத்திற்கு ஸ்ரீதரன் எம்பி வருகை. மக்களுடன் இணைந்து அஞ்சலி. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வலுப்பெறவுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம். வெள்ள அபாயத்தில் சிக்கவுள்ள பல தமிழர் பகுதிகள். மக்களுக்கு அவசர செய்தி. வெள்ளத்தில் மூழ்கிய நிலையில் காரைநகர் மேற்கு வீதி. வெளியானது காணொளி. நுகேகொடையில் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற எதிர்க்கட்சிகளின் கூட்டத்தில் நாமல் ராஜபக்சவுக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதித் லொக்கு பண்டார கைத்துப்பாக்கியுடன் மேடையில் நின்றமை தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு பாதுகாப்பு அமைச்சு தீர்மானித்துள்ளது. மேற்படி கூட்டத்தில் நாமல் ராஜபக்ஷ எம்பி உரையாற்றும் போது கழுத்துப்பை ஒன்றை தாங்கியபடி கைத்துப்பாக்கி ஒன்றை சுடுவதற்கு தயார் நிலையில் முன்னாள் எம்பி உதித் லொக்கு பண்டார நின்று கொண்டிருந்தமை சமூக ஊடகங்களில் பேசுபொருளாகியுள்ளது. தற்பொழுது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உதித் லொக்கு பண்டார தொடர்பில் அறிக்கை ஒன்றை நுகேகொட பகுதிக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரிடம் கோரியுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் உதித் லொக்கு பண்டார மற்றும் நாமல் ராஜபக்ஷ ஆகியோரிடம் வாக்குமூலம் பெறவும் போலீசார் தயாராகி வருகின்றனர். உதித் வைத்திருந்த கைத்துப்பாக்கி சில வழி பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியுடன் பெறப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் அதை பொதுவெளியில் அப்படி வைத்திருக்கலாமா, இது அச்சமூட்டும் செயற்பாடாக அமையாதா என்ற கோணத்திலும் விசாரணைகள் நடத்தப்பட உள்ளதாக தெரிகிறது. இதேவேளை இந்த கைத்துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு விவகாரத்தை நாமல் ராஜபக்ஷ அறிந்திருக்கவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் கடந்த காலங்களைப் போல அல்லாமல் இம்முறை மிகவும் எழுச்சியுடன் மாவீர வார நிகழ்வுகளை அனுஷ்டித்து வருகின்றனர். மாவீரர் வாரத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கில் சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறக்கவிடப்பட்டு மக்கள் சுதந்திரமாக மாவீரர் நினைவு வாரத்தை அனுஷ்டித்து வருகின்றனர். கடந்த கால அரசாங்கங்கள் தமிழ் மக்கள் மாவீரர் நிகழ்வுகளை அனுஷ்டிக்க பெரும் கெடுபிடிகளை விதித்திருந்தனர். அதன் காரணமாக போலீசாரும் மக்களும் பெரும் இன்னல்களை கொடுத்து வந்திருந்ததோடு நீதிமன்றம் ஊடாக தடைகளை பெற்று மாவீரர் நிகழ்வுகளை குழப்புவதில் பெரும் பங்கினையும் போலீசார் வகித்தனர். இந்நிலையில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார வடக்கு கிழக்கில் மாவீரர் நிகழ்வுகளை அனுஷ்டிக்க எவ்வித தடைகளையும் விதிக்கவில்லை. இதன் காரணமாக கடந்த காலங்களைப் போல அல்லாமல் இம்முறை வடக்கு கிழக்கில் மக்கள் எவ்வித கெடுபிடிகளுமின்றி மாவீரர் வாரத்தை அனுஷ்டித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுனியா கொரவப்பொத்தானை வீதியில் அமைந்துள்ள சிங்கர் இலத்திரனியல் காட்சியறை இன்று காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு தீப்பரவலுக்குள்ளாகி முழுமையாக எரிந்துள்ளது. காட்சியறையின் மேல்தளத்தில் ஏற்பட்ட மின்னொழுக்கால் ஏற்பட்டதாக சந்தேகிக்கப்படும் தீயே இந்த காட்சியறை முழுமையாக எரிந்தமைக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. தீப்பரவல் ஏற்பட்டு சில நிமிடங்களில் மாநகர சபை தீயணைப்பு பிரிவு வருகை தந்து தீயை அணைப்பதற்கு முயற்சித்த போதிலும் அது கட்டுக்கடங்காமல் தீப்பரவல் ஏற்பட்டது. குறிப்பாக இந்த விடயம் தொடர்பாக அங்கு குழுமிய பொதுமக்கள் இணைந்து தீயை முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர சுமார் ஒன்றரை மணி நேரம் முயற்சி செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தீயை கட்டுப்படுத்துவதற்கு விமானப்படை, இராணுவத்தினர் மற்றும் போலீசாருடைய உதவி பெறப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொல்பொருள் பெயர் பலகைகளை அகற்றிய சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் மட்டக்களப்பு கிரான் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அதேவேளை சந்தேக நபர்களால் அகற்றப்பட்ட பெயர் பலகைகளையும் வாழைச்சேனை போலீசார் மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ள நிலையில் அவரை கண்டுபிடிப்பதற்காக நான்கு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. தொல்பொருள் திணைக்களம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொல்பொருட்கள் உள்ள இடங்களுக்கான திசைகளை காட்டும் வகையில் திசை பலகைகள் மற்றும் அறிவிப்பு பலகைகளை நிறுவும் பணியை கடந்த நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி ஆரம்பித்தது. அதன்பின் பிரதேச சபையொன்றின் அதிகாரிகளால் இந்த பலகைகள் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி அகற்றப்பட்டன. இந்த சந்தர்ப்பத்தில் அந்த பலகைகள் கழற்றி அகற்றப்படுவதை காட்டும் காணொலியொன்று அண்மையில் சமூக ஊடகங்களில் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அதற்கமைய உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதனிடையே பாராளுமன்றத்தில் இன்று இது குறித்து கருத்து தெரிவித்த பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதற்கு பொறுப்பானவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த சர்ச்சைக்குரிய சம்பவம் தொடர்பில் ஏற்கனவே நீதிமன்றத்துக்கு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி அதைத் தொடர்ந்து அவரை விமர்சனம் செய்துள்ளார். எழுபத்தி ஆறு ஆண்டுகால சாபம் குறித்து பிரச்சாரம் செய்த இந்த அரசாங்கம் ஓராண்டு காலத்தில் எதையும் சாதிக்கவில்லை என்று அவர் தெரிவித்தார். ஜனாதிபதியை ஏமாற்றுகிறார்கள். எழுபத்தி ஆறு ஆண்டுகால சாபம் ஒருபுறம் இருக்க ஓராண்டு கால சாபம் பற்றி நாம் பார்க்க வேண்டியுள்ளதாக அவர் தெரிவித்தார். வரவு செலவு திட்டத்தில் மிகவும் நடைமுறை சாத்தியப்பாடுடைய திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என நாமல் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கனடாவில் தமிழீழ விடுதலை புலிகள் தொடர்பில் சின்னங்களை பொதுவெளியில் பயன்படுத்துவது மற்றும் பிரிவினவாத சித்தாந்தங்களை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகள் குறித்து கனடிய அரசாங்கத்திடம் இலங்கை தன்னுடைய கடுமையான கவலையை வெளியிட்டுள்ளது. இலங்கைக்கான கனடிய உயர்ஸ்தானிகர் இசபெல் கேத்தரின் மார்டினுடன் இடம்பெற்ற சந்திப்பின் பொழுது வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இவ்வாறு குறிப்பிட்டார். பிரிவினைவாத கதைகளை மீண்டும் உயிர்ப்பிக்க அல்லது இலங்கையின் இன சமூகங்களுக்கிடையே பிளவுகளை உருவாக்க முயற்சிக்கும் நிகழ்வுகள் மற்றும் பிரச்சாரங்களை தடுக்க வேண்டியதன் அவசியத்தை ஒட்டாவாவிடம் தெரிவிக்குமாறு உயர்ஸ்தானிகரை கேரத் வலியுறுத்தினார். இதை கட்டுப்படுத்தாவிட்டால் இருதரப்பு புரிதலை சீர்குலைக்கும் என்றும் வெளியுறவு அமைச்சர் தெரிவித்தார். விடுதலை புலிகள் கனடாவில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பாக உள்ளதென்றும் விடுதலை புலிகள் அல்லது பிற பிரிவினவாத சித்தாந்தங்களுடன் தொடர்புடைய எந்த சின்னங்கள் அல்லது சின்னங்களையும் கனடிய கூட்டாட்சி அரசாங்கம் அங்கீகரிக்கவில்லை என்றும் உயர்ஸ்தானிகர் மார்டின் மீண்டும் வலியுறுத்தினார். அத்துடன் கனடா எப்போதும் இலங்கையின் இறைமை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டுக்கு ஆதரவாக உள்ளதாக அவர் தெளிவுபடுத்தினார். சாவகச்சேரி நகராட்சி மன்ற எல்லைக்குட்பட்ட நகர்ப்பகுதிக்குள் மரணச்சடங்கின் இறுதி ஊர்வலத்தின் போது பட்டாசு வெடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி நகராட்சி மன்றத்தின் ஆறாவது மாதாந்த சபை அமர்வு இன்று காலை இடம்பெற்றது. இதன் பொழுது நகர்ப்பகுதியின் பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது இறுதி ஊர்வலத்தில் போது பட்டாசு வெடிப்பதால் பொது போக்குவரத்து, அருகிலுள்ள வர்த்தக நிலையங்களில் தீ பரவும் அபாயம் மற்றும் நகர்ப்பகுதிகள் அசுத்தமடைவதாக உறுப்பினர்களால் சுட்டிக்காட்டப்பட்டது. இதற்கு பதில் வழங்கிய தவிசாளர் மயானத்துக்கான அனுமதி வழங்கும் போது நகர்ப்பகுதிக்குள் பட்டாசு வெடிக்க தடை என்று குறிப்பிட்டு எழுத்து மூலம் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பிரபல நடிகை காயத்ரி டயஸ் சிஐடியில் முன்னிலையானார். பிரபல அழகு கலை நிபுணரும் நடிகையுமான காயத்ரி டயஸ் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகினார். வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக அவர் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகினார். அதேவேளை நடிகை காயத்ரி டயஸ் சமீபத்தில் கைது செய்யப்பட்ட பாதாள உலகத் தலைவர் கெகல்பத்ர பத்மியுடன் தன்னை தொடர்பு படுத்துவதாக சமூக ஊடகங்களில் கூறப்படும் குற்றச்சாட்டுகளை மறுத்திருந்தார். அத்துடன் ஒரு அறிக்கையில் டயஸ் குற்றச்சாட்டுகள் பொய்யானது மற்றும் புண்படுத்தும் வகையில் நிராகரித்துள்ளார். மேலும் எந்த குற்றவாளிகளுடனும் தனக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என்றும் நடிகை காயத்ரி டயஸ் கூறியுள்ளார். சம்பூர் ஆலங்குளம் மாவீர துயிலும் இல்லத்துக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்றைய தினம் காலை விஜயம் செய்தார். இதன்பொழுது மாவீர துயிலும் இல்லத்தில் உயிர்நீத்த உறவுகளுக்காக ஆத்ம சாந்தி வேண்டி மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார். அத்துடன் சம்பூர் ஆலங்குளம் மாவீர துயிலும் இல்லத்தின் ஏற்பாட்டாளர்களுடன் கலந்துரையாடலிலும் அவர் ஈடுபட்டார். இதன்பின் ஊடகங்களுக்கு அவர் கருத்து வெளியிடுகையில், சம்பூர் ஆலங்குளம் துயிலும் இல்லத்தில் அதிகமான தேவைப்பாடுகள் காணப்படுகின்றன. இவை நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். தமிழர்களின் தலைநகராக இருக்கின்ற திருகோணமலையில் காணப்படும் சம்பூர் ஆலங்குளம் துயிலும் இல்லத்துக்கு உள்நாட்டிலும் கடல் கடந்த நாடுகளிலும் இருக்கின்ற தனவந்தர்கள் தங்களிலான உதவிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
தென்மேற்கு வங்கக்கடலில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒன்று உருவாக வாய்ப்புள்ளதால் பலத்த மழை பெய்யும் என இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் இன்று முதல் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். இந்நிலையில் வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகுவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வலுப்பெற வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காரைநகர் மேற்கு வீதி வெள்ளத்தில் மூழ்கிய நிலையில் காணப்படுகிறது. இதனால் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு மத்தியில் பயணித்துக் கொண்டிருப்பதை அவதானிக்க முடிகிறது. காரைநகரின் மிக முக்கியமான வீதியாக குறித்த வீதியினால் சுற்றுலா பயணிகள் அதிகம் செல்லும் காரைநகர் கடற்கரைக்கு செல்ல வேண்டியுள்ளது. அத்துடன் வெள்ள நீர் தேங்கியுள்ள இந்த வீதியின் அருகில் வங்கிகள், வைத்தியசாலை, பாடசாலை, தபால் நிலையம் என்பன அமைய பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் போரதீவு பற்று பிரதேச செயலகத்துக்குட்பட்ட இரண்டு இடங்களில் தொல்லியல் திணைக்கள அதிகாரிகளும் போலீசாரும் பெயர் பலகை இட முற்பட்ட போது பொதுமக்களின் கடுமையான எதிர்ப்பின் காரணமாக அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். போரதீவு பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வெல்லாவெளி கல்லடி பிள்ளையார் ஆலயம் மற்றும் எல்லைப் பகுதியான கண்ணன்புரம் ஆகியவற்றில் இந்த தொல்பொருள் திணைக்கள பெயர் பலகை இடுவதற்குரிய செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. கொட்டும் மழைக்கு மத்தியிலும் பொதுமக்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்ததன் காரணமாக பெயர் பலகையிடும் செயற்பாடுகள் நிறுத்தப்பட்டன. கடந்த இருபத்தோராம் தேதியும் கண்ணன்புரம் பகுதியில் தொல்பொருள் திணைக்களத்தால் பெயர் பலகை இடுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் பிரதேச சபையின் உறுப்பினர்கள் பொதுமக்கள் தெரிவித்த கடும் எதிர்ப்பின் காரணமாக இடைநிறுத்தப்பட்டது. இதேபோல நேற்று மாலை தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள் மற்றும் வெல்லாவெளி போலீசார் சென்று தொல்பொருள் பெயர் பலகையை இடுவதற்கு முயற்சிகளை முன்னெடுத்த போதும் அவர்களை செல்ல விடாமல் பொதுமக்கள் தடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கண்ணன்புரம் பகுதியானது அம்பாறை மட்டக்களப்பு மாவட்டத்தின் எல்லை பகுதியாகவும் நூறு வீதம் தமிழர் பகுதியாகவும் காணப்படுவதால் தொல்லியல் தொடர்பான செயற்பாடுகள் தமது இயல்பு வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்தும் என பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த காலத்தில் தொல்லியல் என்ற போர்வையில் பல செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் தொல்லியல் என்றால் பௌத்த மதத்தின் அடையாளம் என்று மட்டுமே நோக்கப்படுவதன் காரணமாகவும் இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என பொதுமக்கள் தெரிவித்தனர். இதன் பொழுது போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் கடுமையான வாய்த்தர்க்கம் இடம்பெற்றதோடு தமது பகுதிக்குள் தொல்பொருள் பெயர் பலகை இடுவதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என பொதுமக்கள் தெரிவித்தனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டதோடு பெருமளவான போலீசாரும் குவிக்கப்பட்ட நிலையில் பெருமளவான பொதுமக்களும் தமது எதிர்ப்பை குறிக்கும் வகையில் வீதியில் குவிந்திருந்ததன் காரணமாக அந்த பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டது.
தொல்பொருள் பதாதை என்பது ஒரு அடையாளத்துக்கு இடப்படுவதென்றும் அதன் மூலம் வேறு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட மாட்டாதென்றும் போலீசாரால் தெரிவிக்கப்பட்ட போதிலும் அதை பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளாது அதற்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். தாங்கள் யானை பிரச்சினை, குடிநீர் பிரச்சினை, வீதி பிரச்சினை என்று பல்வேறு கஷ்டங்களோடு வாழும்போது எந்த கரிசனையும் கொள்ளாதவர்கள் நேற்று தொல்பொருள் தொடர்பில் கரிசனை கொண்டு வந்திருப்பது பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்துவதாகவும் இதற்கு ஒருபொழுதும் அனுமதிக்க முடியாதென்றும் மக்கள் தெரிவித்தனர். இதன் பொழுது வெல்லாவெளி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியும் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து பொதுமக்களுடன் கலந்துரையாடிய போதிலும் தொல்லியற் பெயர் பலகை இடுவதற்கு அனுமதிக்க முடியாது என தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்தனர். பொதுமக்கள் எதிர்ப்பதன் காரணமாக குறித்த நடவடிக்கையை இடைநிறுத்துவதாகவும் எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் தங்களின் பெயர் விவரங்களை வழங்குமாறு கோரி போலீசார் எதிர்ப்பு தெரிவித்தவர்களின் பெயர் விவரங்களை பதிவு செய்து கொண்டு அங்கிருந்து சென்ற நிலையில் போராட்டம் முடிவுக்கு வந்தது. இதேபோல வெல்லாவெளி கல்லடி பிள்ளையார் ஆலய பகுதியில் பெயர் பலகையிடும் செயற்பாடுகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன.
මෝඩ යකෙක් නේ.
நுகேகொட பேரணி விவகாரத்தில் அடுத்த திருப்பம். கை துப்பாக்கியால் நாமல் ராஜபக்சவுக்கு சிக்கல். மோடையா என மகிந்த பேசியவரா அவர்? சிஐடிக்கு செல்லும் விசாரணை உத்தரவு. மட்டக்களப்பில் அதிகாரிகளுடன் பொதுமக்கள் முரண்பட்டதால் பதற்ற நிலை. கடும் மழைக்குள்ளும் களமிறக்கப்பட்ட போலீசார். முன்னேறுவோர் கைதாவீர் என்று எச்சரிக்கை. வடக்கு கிழக்கில் ஜனாதிபதி அனுரவால் ஏற்பட்ட மாற்றம். பார்க்கும் இடமெங்கும் நிறைந்துள்ள சிவப்பு மஞ்சள் கொடிகள். மாவீரர் பாடல்களுடன் பேரெழுச்சி பெறும் மாவீரர் நாள். பல கோடி ரூபாய் பெறுமதியான பொருட்களுடன் எரிந்து சாம்பலானது வவுனியா சிங்கர் இலத்திரனியல் காட்சியறை. புகையால் மூடிய வான் பரப்பு. மட்டக்களப்பில் தப்பியோடிய தவிசாளர் சிறப்பு படை அமைத்து ஒருவர் கைது. சூடு பிடிக்கும் தொல்பொருள் பலகை விவகாரம். கிழக்கில் கடும் பரபரப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த அரசாங்கம் ஓராண்டு காலத்தில் எதையும் சாதிக்கவில்லை. அமைச்சர்களும் ஜனாதிபதியை ஏமாற்றுகிறார்கள். நாமல் ராஜபக்ஷ பாராளுமன்றத்தில் அதிரடி. விடுதலை புலிகளுக்கு தடை, கனடாவிடம் அனுர அரசு கோரிக்கை. நேற்றைய சந்திப்பில் புலிக்கொடி ஏற்றுக்கொண்ட விவகாரம் தொடர்பில் அதிருப்தி வெளியிட்ட அரச தரப்பு. யாழில் இறுதி ஊர்வலத்தில் பட்டாசு வெடிப்பதற்கு தடை, வெளியானது அதிரடி உத்தரவு. திடீரென்று ஏன் என்றே தெரியாமல் சிஐடிக்கு அழைக்கப்பட்டார் பிரபல நடிகை காயத்ரி டயஸ், வெளியானது காரணம். திடீரென சம்பூர் துயிலுமில்லத்திற்கு ஸ்ரீதரன் எம்பி வருகை, மக்களுடன் இணைந்து அஞ்சலி. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வலுப்பெறவுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம், வெள்ள அபாயத்தில் சிக்கவுள்ள பல தமிழர் பகுதிகள், மக்களுக்கு அவசர செய்தி. வெள்ளத்தில் மூழ்கிய நிலையில் காரைநகர் மேற்கு வீதி, வெளியானது காணொளி.